ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ பண்ணது வந்து பெரிய ஒரு தப்பு. இந்த மூணு பேரும் வந்து நிச்சயமாக டீமுக்கு வந்து இப்போதைக்கு வந்து தேவையே கிடையாது. உங்களுக்கு வந்து இங்கிலாந்து டெஸ்ட் தொடர் வந்து முக்கியமா இல்லை ஆப்கானிஸ்தான் டி டுவெண்ட்டி தொடர் வந்து உங்களுக்கு முக்கியமா அப்படிங்கிற மாதிரி சுனில் gavaskar பார்த்தீங்க அப்படின்னா rohit sharmaவை கடுமையாக விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. காரணம் என்ன அவர் வந்து சொல்றாரு அப்படின்னா, இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடர் அப்படிங்கிறது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்போட ஒரு பகுதியாக வந்திருக்கு. அப்போ அதிகமான வெற்றிகளை நம்ம வந்து கொடுத்தாகணும். என்னதான் வந்து நம்ம ஊரில் வந்து போட்டி நடக்கிறது நமக்கு அட்வான்டேஜாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து டச் வந்து இருக்க வேணாமா? இப்போ இதற்கு முன்னாடி நடந்த சவுத் ஆப்பிரிக்கா டெஸ்ட் தொடரில் virat kohli ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட்டார், கே எல் ராகுல் ஒரு செஞ்சுரி அடிச்சாரு. இவங்க ரெண்டு பேரும் தவிர்த்துட்டு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேனான rohit sharma, ஜெய்ஸ்வால், கில்லு இவங்க மூணு பேருமே நாலு இன்னிங்ஸ்லையுமே வந்து சொதப்பலாக வந்து ஆடி இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ரஞ்சி கோப்பையில் போயிட்டு வந்து ஆடி இருக்கணும். நீங்கள் வந்து ரஞ்சி ஆடாமல் ஆப்கானிஸ்தான் டி டுவெண்ட்டி போட்டிகளில் வந்து நீங்கள் வந்து ஆடி இருக்கீங்க. இப்போ இந்த மாதிரி டி டுவெண்ட்டியில் ஆடிட்டு அடுத்ததாக பலம் வாய்ந்த இங்கிலாந்து வந்து ஃபேஸ் பண்ணும்பொழுது எப்படி உங்களால் வந்து நல்லா ஆட முடியும் அப்படிங்கிற மாதிரி சுனில் gavaskar வந்து பேசியிருக்காரு. rohit sharma ஒரு கேப்டனாக என்ன பண்ணியிருக்கணும்னா அவரும் ரஞ்சி ஆடி இருக்கணும். அதே மாதிரி மற்ற சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் போன்ற யங் பிளேயர்ஸையுமே வந்து ரஞ்சியில் வந்து ஆட வச்சிருக்கணும். ஆனால் rohit sharma வந்து அதை பண்ணவே இல்லை. ஸ்ரேயாஸ் ஐயர் மட்டும்தான் ரஞ்சியில் ஆடி அவரை வந்து அவருடைய திறமையை மேம்படுத்தியிருக்காரு. இதுலயும் ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து பிளேயிங் லெவலில் இருப்பாரா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் வந்து உறுதியாகலை. அப்படி இருக்கிறப்ப அவரே ரஞ்சி டிராஃபியில் ஆடுறப்ப மற்ற பிளேயர்ஸ் வந்து ஆடுனா என்ன அப்படிங்கிற மாதிரி சுனில் gavaskar கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. நன்றி.